Tamil Nadu நிதிநிலை அறிக்கை 2025-2026 எல்லாருக்கும் எல்லாம்.
இன்னைக்கு தலைவருக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் மற்ற தலைவர் மாதிரி நம்ம தலைவர் இல்லை. உழைப்பால், தியாகத்தால், திறமையால் தானாக உருவெடுத்திருக்கிற தலைவர் தான் நம்ம தலைவர். இப்ப கூவத்தூர்ல முதலமைச்சர் தேர்ந்தெடுத்தாங்க, உங்களுக்கு தெரியும். எப்பா ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்ன சசிகலா காலில் உழுந்து ஏந்ததுக்கு அப்புறம் தான் எடப்பாடி பழனிசாமின்னு ஒரு ஆளு இந்த நாட்டில் இருக்கிறதாக அன்னிதான் நமக்கே தெரியும். அதுக்கு முன்ன அது மாதிரி ஒரு ஆள் இருக்குதே நமக்கு தெரியாது. இப்ப 5 வருஷத்துக்கு முன்ன வந்தவங்கலாம் இவங்கெல்லாம். ஆனா நம்ம தலைவர் அப்படி இல்லை. தன்னுடைய 14 வயதிலேயே தலைவர் கலைஞரை போல கோபாலபுரத்தில் இளைஞர் மன்றம் என்று தொடங்கி அன்றைக்கு பொது வாழ்க்கைக்கு வந்து இன்று வரை 58 ஆண்டு காலம் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் இருக்கிற ஒரே தலைவர் நம்ம தலைவர் தான். நாங்க கூட ஒரு கணக்கு எடுத்தோம், இந்திய அளவில் இப்ப இருக்கிற தலைவர்களிலேயே யாரு அனுபவம் பெற்றவர்கள், நீண்ட நாளா மக்கள் பணியாற்றக்கூடியவர்கள், பொது தொண்டுகளில அதாவது பொது வாழ்வையில நீடித்து இருக்கக்கூடிய தலைவர் யாருன்னு கணக்கு பார்த்தா யாருமே இல்லை. 72 ஆண்டுகளில் 58 ஆண்டு காலம் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் இருக்கிற ஒரே தலைவர் நீ நம்ம தலைவரை தவிர இந்தியாவிலே வேற யாரும் கிடையாது. மத்தியில ஒரு ஆட்சி, பிஜேபி ஆட்சி, மும்மொழி கொள்கை எடுத்துன்னு வர்றான். பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1968ஆம் ஆண்டு மும்மொழி, அதாவது மூணு புத்தாண்டு திட்டத்தை கொண்டு வந்தார். பெரியவங்கெல்லாம் தெரியும், தம்பிங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அந்த 3 திட்டம் என்னன்னா, தமிழ்நாடுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சாரு 68ல. உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் இருக்கிறாரு. இன்னைக்கு போய் நான் இந்த திட்டத்தெல்லாம் சட்டமன்றத்தில் நிறைவேற்றணும்னு சொல்றாரு. டாக்டர் போவாதன்றாங்க. உடம்பு சரியில்லை உங்களுக்கு, போவாதீங்க, இன்னொரு நாளைக்கு வச்சுக்கன்றாங்க. இல்ல இல்ல, என் உயிரே போனாலும் பரவாயில்ல, இது அற்புதமான திட்டங்கள், இதை நிறைவேற்றியே தரும்னு சட்டமன்றத்துக்கு வர்றாரு. தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கிறாரு. சுயமரியாதை திருமணம் சட்டப்படி செல்லுபடின்னு அறிவிக்கிறாரு. இருமொழி கொள்கை அறிவிக்கிறார். ஆங்கிலம் தமிழ் நமக்கு இருமொழி கொள்கை தான். அண்ணா கொண்டு வந்த சட்டத்தை நம்ம மனதார ஏத்துக்கின்னு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் நிறைய ஆட்கள் நம்ம வெளிநாடுகளுக்கு போய் இன்னைக்கு பல துறைகளில் கோலோச்சு கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னா ஆங்கிலத்து தமிழன் படிச்சவனால் தான். இப்ப இந்தி படிச்சவன் எங்க இருக்கிறான்? எங்க இருக்கிறான் இந்தி படிச்சவன்லாம்? எங்க வீட்டுல மாடு மேய்க்கிறான். விளையாட்டுக்கு சொல்ல உண்மை. இங்க பானிபூரி விற்கிறான், கொளுத்து வேலை செய்யறான், ஆச்சார் வேலை செய்யறான். நாமள இந்திய பச்சா வடநாட்டுக்கு தான் போய் பானிபூரி தான் சொன்னோம்.
ஆக அண்ணாவுடைய கொள்கை இன்னைக்கு முழுவதுமாக நிறைவேற்றினால்தான் நம்மால் வெளிநாடுகள்ல எல்லா நாடுகள்லையும் நம்மால் எந்த நாட்டும் இல்லாத இடமே கிடையாது. எல்லா நாட்டிலையும் நீ கோல் வச்சு கொண்டிருக்கிறான்னு சொன்னால் ஆங்கிலமும் தமிழும் படிச்சனால்தான். இவன் என்ன பண்றானுங்க, மும்மொழி கொள்கை ஏத்துக்கணும்னு சொல்லி மத்திய கொள்கை நீ ஏத்துக்கலன்னு சொன்னா 2150 கோடி ரூபாய நம்ம மாணவர்களுக்கு ஆசிரியர் சம்பளம் கொடுக்கணும், கொடுக்கல. நம்ம தலைவர் பார்த்தாரு, நாங்க ரெண்டு மொழி கொள்கை தான், மும்மொழி கொள்கை ஏத்துக்க மாட்டோம். நீ பணமே தரனா கூட பரவாயில்ல, நீ 10,000 அதிகமாக கொடுத்தா கூட பரவாயில்ல, 10,000 கோடி அதிகமாக கொடுத்தா கூட பரவாயில்ல, எங்க கொள்கைகள் வந்து நாங்கள் விட்டு தர மாட்டோம், எங்களுக்கு ரெண்டு மொழி கொள்கை தான் சொல்லி அறிவித்த தலைவர் நம்முடைய தலைவர் இல்லையா?